ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அருள் தரும் மகாபெரிவா சரணம். அருள் தரும் மகாபெரிவா குரூப்பில் இருக்கிற அனைவருக்கும் நமஸ்காரங்கள், ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். ATM ஸ்ரீனிவாசன், விஜயலட்சுமி. இந்த கான்வர்சேஷனில் நாம் பார்க்க போகிற முக்கியமான விஷயம், நம்ம அருள் தரும் மகாபெரிவா குரூப் சார்பில் நடக்கிற ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவ், அதோட முக்கியத்துவம், அதில் நமது முன்னோர்கள் நம் மீது வைத்திருந்த நம்பிக்கை, நம்முடைய கடமைகள், நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள், இதெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த முக்கியமான கான்வர்சேஷனை எல்லோரும் ஃபுல்லாக கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். அருள் திரு மகாபெரிவா குரூப்பில் இது வரைக்கும் முந்நூற்றி ஐந்து சத்சங்கங்கள், மாதாந்திர பூஜைகள், குழந்தைகள் பெரியவர்கள் ஸ்லோகா லேர்னிங், தெய்வத்தின் குரல், நித்திய ஸ்லோக மண்டலி, நாம ஜபம், கல்யாண வைபோகம் சேவை, வேத பாடசாலை கோசாலை கைங்கரியம், வஸ்திரம் ஸ்வீட்ஸ் டு வேத பாடசாலை, அன்னதானம், சாதுர்மாசிய சமஷ்டி பிக்ஷாவந்தனம் இப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான கைங்கரியங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. மகாபெரிவாவுடைய அனுகிரகத்தோடு நடந்துட்டு இருக்கிற இந்த கைங்கரியங்களில், இந்த சத்சங்கங்களில் ஏராளமான பேர் நீங்கள் எல்லோரும் கலந்துக்கிறீர்கள். உங்களுடைய பார்ட்டிசிபேஷனோட இந்த கைங்கரியங்கள் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. ATM ட்ரஸ்ட் மூலமாக பண்ணுற இந்த விஷயங்கள் மட்டும் போருமா? இன்னும் நாம் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த கான்வர்சேஷனில் பார்ப்போம். நம்ம பாரத தேசத்தில் ஒவ்வொரு ஊர்லேயும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே நடந்த கடவுளின் அவதாரங்களை ஒட்டிய, இதிகாச புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை ஒட்டிய, ஆழ்வார்கள் நாயன்மார்கள் சரித்திரங்களை ஒட்டிய புராதன கோவில்கள் ஏராளமாக இருக்குது. எந்த ஒரு நாட்டுக்கும் இல்லாத சிறப்பு அப்படின்னு பார்த்தா நம்ம பாரத தேசத்தில் இருக்கிற ஏராளமான கோவில்கள், பக்தி மார்க்கம், அதை ஒட்டிய கலாச்சாரம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கடவுளால், சித்தர்களால், மகான்களால், நாயன்மார்களால், ஆழ்வார்களால், பீடாதிபதிகளால், மன்னர்களால் உருவாக்கப்பட்டு நிறுவப்பட்ட ஏராளமான புராதன கோவில்கள். அப்படிப்பட்ட உன்னதமான கோவில்கள் அந்த காலத்திலிருந்து மன்னர்களால், பக்தர்களால், நம் குடும்ப முன்னோர்களால் வணங்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு, நம் குடும்ப முன்னோர்களால் திருவிழாக்கள், உற்சவங்கள், கும்பாபிஷேகம், உழவாரப்பணி நடத்தப்பட்டு, நம் முன்னோர்களால், நம் முந்தைய தலைமுறையினரால் தரிசனம் செய்யப்பட்ட பராமரிக்கப்பட்ட கோவில்கள் ஏராளம். நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் மாதிரியே நாமும் பராமரிப்போம் என்ற நம்பிக்கையுடன் நமக்கு விட்டு சென்றிருக்கும் மிக முக்கியமான சொத்து தான் இந்த கோவில்கள். இப்படிப்பட்ட இந்த உன்னதமான கோவில்களில் நம்ம முன்னோர்கள் நம் மீது வைத்திருந்த நம்பிக்கைப்படி திருப்பணிகளை நாம் இப்பொழுது செய்கிறோமா? நம் குல முன்னோர்களால் சிறப்பாக போற்றப்பட்ட, பராமரிக்கப்பட்ட, வணங்கப்பட்ட கோவில்களின் இன்றைய நிலை என்ன?
முறையான பராமரிப்பு, உழவாரப்பணி, கும்பாபிஷேகம் நடைபெறாத ஏராளமான கோயில்களை நம்ம பார்க்குறோம். இதில் நம்ம அருள் தரும் மகாபெரியவா குரூப் மூலமாக நாம் அனைவரும் இணைந்து செய்ய வேண்டிய கடமை என்ன? ஸ்ரீ மகாபெரியவா, ஸ்ரீ புது பெரியவா, ஸ்ரீ பால பெரியவா அவர்களுடைய ஆசிர்வாதங்களுடன் அருள் தரும் மகாபெரியவா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் கோவில் திருப்பணிகளில் ஈடுபடக்கூடிய வழிவகைகளை நாம் எல்லாம் சேர்ந்து செய்ய போகிறோம். ஏடிஎம் குரூப்புடைய கோவில் திருப்பணிகள் கைங்கரியத்தின் முதல் கைங்கரியமாக நாகப்பட்டினம் நீலாயதாட்சி அம்மன் சமேத காயாரோகணேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேக திருப்பணியில் மற்ற குழுவினருடன் சேர்ந்து அருள் தரும் மகாபெரியவா குரூப்பில் நாம் செயல்பட போகிறோம். இப்போ அதை தவிர இன்னும் நிறைய கிராமத்து கோயிலிருந்து அந்த கோவில் நிர்வாகிகள்லாம் நம்ம குரூப்பை தொடர்பு கொண்டு அவளுடைய கோவில் திருப்பணிகளையும் நாம் ஈடுபட்டு செயல்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையை வைக்கிறான். மண்டபங்கள்லாம் இடிஞ்ச நிலையில் இருக்கிற, பராமரிப்பே இல்லாமல் இருக்கிற அந்த பிக்சர்ஸ்லாம் பார்க்கும்போது நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியறது. கோயில் பராமரிப்பு, கும்பாபிஷேகம் அப்படிங்கிற விஷயம்லாம் நாம் எல்லாம் இணைஞ்சு சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய திருப்பணி. இப்படிப்பட்ட இந்த உன்னதமான கோவில் திருப்பணியை நம் அருள் தரும் மகாபெரியவா குரூப் மூலமாக நேர்மையாக திறமையாக செய்யறதுக்காக அருள் தரும் மகாபெரியவா சேரிட்டபிள் ட்ரஸ்டுடைய நிர்வாக குழுவை அமைச்சிருக்கோம். ஏடிஎம் குரூப்புடைய கோவில் திருப்பணிக்காக உங்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்ப்பது உங்களால் முடிந்த அளவுக்கு தாராளமான நிதியுதவியை இந்த கோவில் திருப்பணிக்காக நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். நம்முடைய ஏடிஎம் ட்ரஸ்டுடைய வெப்சைட்டில் ஆன்லைன் டொனேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் ரேசர் பே அப்படிங்கிற பேமெண்ட் கேட்வே மூலமாக, பாதுகாப்பான இந்த செக்யூர்டு கேட்வே மூலமாக GPay, debit card, credit card, net banking, U P I அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வழிமுறைகளும் அதில் இருக்குது. அதன் மூலமாக நீங்கள் பணத்தை செலுத்தின உடனே அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்லப் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பண்ண பேமெண்ட்டுக்கு ரிசீட் வந்து உடனே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்கள் இமெயில்லையும் ஒரு ரிசீட் வந்துடும். இந்த உன்னதமான கோயில் திருப்பணி கைங்கரியத்தில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அனைவர்கிட்டையும் கோரிக்கை வைக்கிறோம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அருள் தரும் மகாபெரியவா சரணம்.